சொந்த தொழில் செய்யலாமா? 10 குடை நீச்சமாக இருக்கிறாங்க, அதாவது சொந்த தொழில் பண்ணலாமா அப்படின்னா 10 குடை நீச்சமாக இருக்கார், எப்படிங்க சொந்த தொழில் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. அப்போ எப்படி கேள்வி வருதுன்னா, அந்த நபர் கேட்குறார், எனக்கு 10 குடை வந்து நீச்சமாக இருக்கார், எப்படி நான் சொந்த தொழில் பண்ணால் ஜெயிச்சுப்பனா, ஜெயிக்க முடியாதா அப்படின்னு கேட்டால், 10 குடை நீச்சமாக இருக்கார், நீங்கள் சொந்த தொழில் செஞ்சு ஜெயிக்கலாம், வாழ்க்கையில் ஜெயிக்கலாம், மற்றவங்க மாதிரி தொழிலில் ரன் ஆகலாம், எது வேணாலும் ஜெயிக்கலாம். எப்படிங்க ஜெயிக்கலாம் அப்படின்னா, தனுசு லக்கணத்துக்கு 10 குடை யாருங்க? புதன் பகவானாக இருக்கார். தனுசு லக்கணத்துக்கு 10 குடை வந்து புதன் பகவானாக இருக்கார். அப்போ அந்த 10 குடை சொல்லக்கூடாது புதன் பகவான் மீனத்தில் போய் நீச்சமாயிடுறார். அப்போ நீச்சமானால் எப்படி நான் ஜெயிக்கிறது அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்குறாங்க. 10 குடைனே நீச்சமான முன்னாடி நாம் எப்படி ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்குறாங்க. ரெண்டாவது வந்து எப்படின்னா, அந்த 10 குடை நீச்சமாயிட்டாலும் அதே அந்த 10 குடை நீச்சமாயிட்டார் புதன், தனுசு லக்கணம் லக்னாதிபதி குரு, அந்த 10ஆம் இடம் புதன் நீச்சமாயிடுறார். சொந்த தொழில் செய்ய முடியுமா முடியாதாங்கிற பயத்தில் தான் அந்த சாதகரை வந்து என்கிட்ட கேட்குறாங்க. சொந்த தொழில் செய்ய முடியும். எப்படிங்க? சனி மகரத்தில் ஆட்சி பெற்று 3ஆம் பார்வையாக பார்க்குறார். அந்த நீச்சம் பெற்ற கிரகத்தை 3ஆம் பார்வையாக பார்க்குறார். என்னங்க, பார்த்தா கண்டிப்பாக ஜெயிக்கலாமா? ஜெயிக்கலாம் கண்டிப்பாக. தொழில் சம்மந்தப்பட்டது, தொழில்காரகரே சனி பகவான் நீச்சம் பெற்ற புதன் பகவானை பார்க்குறார், அவர் கண்டிப்பாக ஜெயிப்பார் அப்படி சொல்லலாம். ரெண்டாவது வந்து எப்படின்னா, அதே நேரத்துக்கு வந்து அது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. இதை பாருங்க, அப்போ ஒரு கிரகம் 10 கூட நீச்சமாயிட்டாரு, நம்ம எந்த தொழிலும் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு பயம் வரக்கூடாது உங்களுக்கு. தனுசு லக்கணம், தனுசு லக்கணத்துக்கு 10 குடை வந்து புதன் மீனத்தில் நீச்சமாயிட்டார், அப்போ தொழில் செய்ய முடியாதுன்னு சொல்லக்கூடாது. மகரத்தில் சனி ஆட்சி பெற்று அந்த நீச்சப்பட்ட கிரகத்தை பார்க்குறார். பார்க்கும்போது அவர் தொழில் பண்ணலாம். சரி, அப்போ புதனோட வீட்டை குரு ஆட்சி பெற்று மீன லக்கணத்திலே வந்து குரு இருக்கார், சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கார். அதே ஆட்சி பெற்ற குரு நேராக 10ஆம் இடத்தை குரு பார்க்குறார். 3 தொழில் பண்ணிட்டு இப்போ 4வது தொழிலில் நல்லா ரன் ஆகிட்டார். அந்த மூணு தொழிலில் விட்ட காசு அமௌண்ட்டு பூராமே எடுத்துட்டார், நல்லா ரன்னாக இருக்கார். எப்படிங்க நம்ம நீச்சமாயிடுச்சு, 10 கூட நீச்சமாயிட்டார், சொந்த தொழில் பண்ண முடியாதுன்னு சொல்ல முடியாது அல்லவா? கண்டிப்பாக ஜெயிக்கலாம். எந்த விதத்துலையும் வந்து ஒரு கிரகம் நீச்சமாயிடுச்சு, அந்த நீச்ச விட்ட ஆட்சி உச்சம் பெற்ற கிரகம் பார்த்தா அது வந்து உச்ச பலனை கொடுத்துட்டு போயிடும், அவர் ஜெயிச்சிருவார், அதில் எந்த ஒரு மாற்றம் இல்லை. அதே நேரத்துக்கு வந்து சந்திரனுக்கு 10ஆம் இடம், அந்த 10 குடை வந்து ஆட்சி உச்சம் பெற்றிருந்தாலும் ரெண்டாவது, லக்கணத்துக்கு 10 குடையவன் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தாலும் கண்டிப்பாக அவங்க வந்து ஜெயிப்பாங்க. அதில் எந்த ஒரு மாற்றம் கிடையாது. ஏன்னா ஏன் அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, ராசிக்கு 10 குடையவனும் லக்கணத்துக்கு 10 குடையவனும் சேர்ந்திருந்தால் கண்டிப்பாக ஜெயிப்பாங்க. எப்படி ஜெயிப்பாங்க? தனுசு லக்கணத்துக்கு 10 குடையும் புதன் நீச்சமாக இருக்கார். தனுசு லக்கணாதிபதி குரு 10ஆம் இடத்துல இருக்கார். நீச்ச கிரகத்தோடு சேர்ந்திருக்கார், ஆட்சி பெற்றிருக்கார். ஆட்சி பெற்று புதன் வீட்டை பார்க்குறாரு, கன்னியை பார்க்குறாரு. ஏழாம் பார்வையாக பார்க்கும்போது கண்டிப்பாக அந்த நான் சொன்னேன், 2 தடவை தொழில் பண்ணி தண்ணி விட்டுட்டு வந்துட்டீங்க, இப்போ மூணாவதாக பண்ணீங்க. மூணாவதில் வந்து விட்டத்தை விட்டு எவ்வளோ அமௌண்ட் விட்டீங்களோ அதை விட 100 மடங்கு எச்சா சம்பாதிப்பீங்க அப்படின்னு நல்லா சம்பாரிச்சிட்டு இருக்கிறேங்கன்னு சொன்னாங்க. அதுதான் சாதகம். நீச்சமாயிருச்சு ஜெயிக்க முடியாதுன்னு நினைக்கக்கூடாது. எந்த வகையிலும் அவங்க ஜெயிப்பாங்க. வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். 9514771074 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் சாதகம் அனுப்புங்க. வாழ்க வளமுடன்.